ஷாலோம் அனைவருக்கும் கிருபையும் சமாதானம் உண்டாவதாக. இந்த எட்டாவது மாதத்துல தேவன் ஒரு புதிய காரியத்தை செய்ய போறார். அநேகரை தேவன் தட்டி எழுப்ப போறார். எப்படின்னு நீங்க சொல்றீங்களா? இன்னைக்கு எறும்பினடத்தில் ஞானத்தை கற்றுக்கொள் இந்த வார்த்தையின் பிரகாரம் இன்னைக்கு தேவனுடைய வார்த்தையை உங்க மத்தியில நான் பகிர்ந்து கொள்ள போகிறேன். நீதிமொழிகள் ஆறாவது அதிகாரத்துல இப்படியாக சொல்லுகிறது: சோம்பேறியே, நீ எறும்பினிடத்தில் போய் அதன் வழிகளை பார்த்து ஞானத்தை கற்றுக்கொள். அதற்கு பிரபுவும் தலைவனும் அதிகாரியும் இல்லாதிருந்தும் கோடை காலத்தில் தனக்கு ஆகாரத்தை சம்பாதித்து அறுப்பு காலத்தில் தனக்கு தானியத்தை சேர்த்து வைக்கும். பிரியமானவர்களே, இன்னைக்கு நிறைய பேருடைய வாழ்க்கையில இந்த சோம்பேறித்தனம் என்ற இந்த வார்த்தை அவங்கள அப்படியே ஒரு இடத்துல படுத்து வைத்து கொண்டு இருக்கிறது. அவங்க எழும்ப முடியல, சுறுசுறுப்பா வேலை செய்ய முடியல, தொடர்ச்சியான ஒரு வேலையை செய்ய முடியல, தொடர்ச்சியா தங்களுடைய வாழ்க்கையை கட்ட முடியல. ஏன்னா அவங்க வாழ்க்கையில கிரியை செய்கிற இந்த சோம்பேறித்தனத்தினாலே நிறைய பேருடைய வாழ்க்கை இன்னும் கட்டப்படாமையே இருக்கிறது. நீங்க எருமை பாருங்க, அதுக்கு யாரும் போதிக்கிறது இல்ல, அதுக்கு தலைவன் இல்ல, பிரபு இல்ல, அதை நடத்தி செல்றதுக்கு யாருமே இல்லை. ஆனா அது சுறுசுறுப்பா தன்னுடைய வேலையை செஞ்சுக்கிட்டே இருக்கும், தொடர்ச்சியா செய்யும், மீண்டும் மீண்டும் செய்யும், மீண்டும் மீண்டும் அதே ஓட்டத்திலேயே ஓடிக்கொண்டு இருக்கும். இன்னைக்கு அநேகருடைய வாழ்க்கையில நம்ம கொஞ்சம் திரும்பி பார்த்தோம்னா, படிப்புல வாழ்க்கையில படிப்பு என்று சொன்னாலுமே சில பேருடைய வாழ்க்கையில சோம்பேறித்தனம் இருக்கும், படிக்க முடியாது. இன்னும் ஒரு சில பேரு படிப்பை முடிஞ்சு வேலைக்கு போகணும்னு நினைச்சாங்களா, வேலையில கூட சோம்பேறி. கொஞ்ச நாளைக்கு வேலை செய்வாங்க, அவங்க வேலை செய்ய முடியாது. எத்தனை பேரு எத்தனை தடவை வேலை இடத்த நம்ம மாத்தி கொண்டே இருக்கிறோம். ஏன்னா அவங்களுடைய சோம்பேறித்தனத்தினால சுறுசுறுப்பா வேலை செய்யாதனாலேயே அவங்க தொடர்ச்சியா வேலை செய்ய முடியல, ஒரு இடத்துல தொடர்ச்சியா வேலை செய்ய முடியல. ஏன்னா நிறைய சம்பாதிக்கணும்னு நினைப்பாங்க, நல்லா முன்னேறணும்னு நினைப்பாங்க. ஆனா அவங்களோட வாழ்க்கையில கிரியை செய்கிற அந்த சோம்பேறி தனத்தினாலே அதிகாலையில எந்திரிக்க முடியல, சுறுசுறுப்பா வேலைக்கு போக முடியல, ஒரு சோர்வு, ஒரு பலவீனம், இப்படி தங்களுடைய வாழ்க்கைய அவங்க கட்டுறதுனால தான் அவங்க சம்பாதிக்க முடியல, அவங்க ஆசைப்பட்ட காரியத்தை அவங்க அடைய முடியாதபடிக்கு ஒரே இடத்திலேயே நின்று கொண்டு இருக்கிறாங்க. இன்னைக்கு இப்படிப்பட்ட காரியங்கள் உங்க வாழ்க்கையில இருக்கிறதா? நான் எதை செஞ்சாலும் ஒரு சோம்பேறித்தனம் என் வாழ்க்கையில இருந்துகிட்டே இருக்கு, நான் எழும்ப முடியல, கொஞ்ச நாள் எழும்புற மாதிரி இருக்கு, ஆனா நான் மறுபடியும் அந்த ஓட்டத்துக்குள்ள ஓட முடியல.
படிக்கிறேன் ஆனா சரியா படிக்க முடியல, காலேஜுக்கு போறேன் சரியா போக முடியல, ஒரு நல்ல வேலையில இருந்தா கூட அந்த வேலையில போயிட்டு நான் தொடர்ச்சி என்னால வேலை செய்ய முடியல, இப்படிப்பட்ட சூழ்நிலையில நீங்க கடந்து போயிருக்கலாம். இல்ல இந்த மாதிரி ஒரு கேட்டகரியில நீங்க இருக்கலாம். கர்த்தருடைய ஆவியானவர் உங்களுக்கு உதவி செய்வார், உங்களை தட்டி எழுப்புறார். பிரியமானவர்களே, இந்த சோம்பேறித்தனங்கள் நம்மளை விட்டு நீங்கும். எப்படின்னா நீங்க எடுக்கிற தீர்மானங்கள். இன்னைக்கு ஒரு தீர்மானத்தை எடுங்க. எறும்பு எப்படி ஞானமா நடந்து தன்னுடைய வாழ்க்கையில எதெல்லாம் சாதிக்க நினைக்கணுமோ அப்படி சுறுசுறுப்பா ஓடிக்கொண்டு இருக்கிற அதை பார்த்து நம்ம என்னத்தை கத்துக்கொள்றோம்? ஞானத்தை கற்றுக்கொள்ளுங்க, ஒரு வேகத்தை கற்றுக்கொள்ளுங்க, ஒரு சுறுசுறுப்பை கற்றுக்கொள்ளுங்க. கர்த்தர் நிச்சயமாக உங்களுக்கு உதவி செய்வார். எந்த காரியத்தையும் நீங்க எடுக்கிற தீர்மானத்துல அவசர முடிவு எடுத்துறாதீங்க. வேலைக்கு போக முடியலையா, படிக்க முடியலையா, இல்ல நீங்க அச்சீவ் பண்ணணும்னு நினைச்ச காரியத்தை நீங்க சாதிக்க முடியலையா, உடனே ஒரு தீர்மானம் எடுத்துறாதீங்க. என்னால முடியாது, என்னால செய்ய முடியாது, நான் இப்படித்தான், இல்ல என் வாழ்க்கை இப்படித்தான் இருக்கும் அப்படின்னு ஒரு அவசர முடிவு எடுத்துறாதீங்க. கர்த்தர் நிச்சயமாக உதவி செய்வார். இன்னைக்கு அநேகருடைய வாழ்க்கையில பாருங்க, ஒரு சிலருடைய வாழ்க்கையை பார்க்கும்போது ரொம்ப செழிப்பா இருக்கிறாங்க, ரொம்ப சந்தோஷமா இருக்கிறாங்க. ஏன்னா அவங்க ஓடிக்கிட்டே இருக்கிறாங்க. அவங்க ஏதாவது செய்யணும், சுறுசுறுப்பா வேலையை செஞ்சு ஏதாவது வாழ்க்கையில அடையணும், பெற்றுக்கொள்ளணும், அவங்க லட்சியத்தை அடைஞ்சு தீரணும் அப்படின்னு சொல்லிட்டு வேகமா அவங்களுடைய வேகத்தை கூட்டுறாங்க, அதிகரிக்கிறாங்க. அவங்க அப்படி செய்யறதுனால தான் அவங்க வாழ்க்கையில வெற்றி உண்டாகுது. இன்னைக்கு இந்த சோம்பேறித்தனம் என்ற இந்த வார்த்தையை நம்மளுடைய வாழ்க்கையிலிருந்து முற்றிலும் நம்ம நீக்கி போட்டு ஒரு சுறுசுறுப்பான ஒரு ஓட்டத்தை நம்ம ஓட போறோம். அநேகருடைய வாழ்க்கையில ஒரு வெற்றி வரப்போகிறது. உங்களை தேவன் ஆசீர்வதிக்க போகிறார். நீங்க செல்வத்தினால் ஆசீர்வதிக்கப்பட்ட பிள்ளைகளா இருக்க போறீங்க. ஏன்னா சோம்பேறியின் கையில வேலை செய்ய அவன் சம்மதிக்க முடியாது, அவன் வேலை செய்ய முடியாது. அவன் வேலை செய்ய முடியாதனால அவனுடைய ஆசை அவனை கொல்லும். சோம்பேறியா இருந்தா வேலைக்கு போக முடியாது. ஆனா அவனுக்கு நிறைய ஆசைகள் இருக்கும். இதை செய்யணும், அதை செய்யணும், இதை சாதிக்கணும், இதை கட்டணும், இப்படி வாழணும், இப்படி செழிப்பா வாழணும், இப்படி எல்லா ஆசைகள் தான் இருக்கணும் ஒழிய அவங்களுக்கு அதிக ஆசைகள் இருக்கும், ஆனா அதை அடைய முடியாது. இன்னைக்கு இந்த சோம்பேறித்தனங்கள் நம்மளுடைய வாழ்க்கையில இருந்து முற்றிலும் நீங்கும் போது அவங்க நினைச்சதெல்லாம் அடைய போறாங்க. நீங்களும் பாருங்க, எல்லாரும் பாருங்க, நீங்க நினைச்சதெல்லாம் அடையறதுக்கு ஒரு வாய்ப்பை தேவன் உங்களுக்கு கொடுக்கிறார். சுறுசுறுப்பை அதிகரிங்க. எறும்பினிடத்தில் கற்றுக்கொண்ட காரியத்தை நம்மளுடைய வாழ்க்கை பாடமாக மாற்றுவோமாக. நிச்சயமாக கர்த்தர் எல்லாத்துக்கும் உதவி செய்கிற தகப்பனா இருக்கிறார்.
எல்லாருமே சுறுசுறுப்பா ஓடுறதுக்கு ஒரு பலத்தை கொடுப்பார். கொஞ்ச நேரம் சிந்திச்சு பாருங்க, எந்த ஏரியாவுல நம்ம வந்து நம்ம வாழ்க்கையில சோம்பேறித்தனங்கள் இருக்கிறது, அந்த ஏரியாவை கண்டுபிடிங்க. கொஞ்ச நேரம் சிந்திங்க, ஒரு நிமிஷம் கண்களை மூடி சிந்திங்க. ஏன் என்னுடைய வாழ்க்கை இப்படி இருக்கிறது? ஏன் நான் சோம்பேறியா இருக்கிறேன்? ஏன் ஓட முடியல? எதை செஞ்சாலும் தொடர்ச்சியா ஏன் போக முடியல? இன்னைக்கு நீங்க சிந்திச்சு பார்க்கும்போது அந்த இடத்துல கர்த்தர் உங்களுக்கு உதவி செய்வார். நிச்சயமாகவே உதவி செய்வார். கர்த்தருடைய கரம் உங்க மேல இருக்கிறது, உங்களை தட்டி எழுப்புறார். நீங்க சுறுசுறுப்பா ஓடுறதுக்கு எறும்பினிடத்து ஞானத்தை கற்றுக்கொண்டது போல இந்த ஞானம் நமக்கு அதிகமாக தேவன் நமக்கு கொடுக்கிறார். ஆமென். இந்த நாள்ல கூட தகப்பனே, இந்த எறும்பினிடத்தில் கற்றுக்கொள்ளுகிறத இந்த ஞானத்தின் பிரகாரம் எங்களுக்கு ஒரு புதிய ஞானத்தை நீங்க வைத்திருக்கிறீங்க. சுறுசுறுப்பா ஓடுறதுக்கு, வேகமா ஓடுறதுக்கு, தொடர்ச்சியா ஓடுறதுக்கு ஒரு புதிய பலத்தை கொடுக்குறீங்க. கர்த்தர் தாமே இந்த கரங்களை நீங்க ஆசீர்வதிக்கிறீங்க. உங்களுடைய கரங்களை தேவன் ஆசீர்வதிக்கிறார். உங்களை தேவன் ஆசீர்வதிக்கிறார். பிரியமானவர்களே, உங்களை தேவன் ஆசீர்வதிக்கிறார். நீங்க சுறுசுறுப்பா ஓடுறதுக்கு ஒரு பலத்தை கொடுக்கிறார். அந்த பலத்தை நீங்க பெற்றுக்கொள்ளுங்க. தொடர்ச்சியா ஓடுங்க. நீங்க அடைய வேண்டிய எல்லையை அடைங்க. பெரிய பெரிய காரியத்தை நீங்க அடைவதற்கு தேவன் உதவி செய்வார். நிச்சயமாகவே நீங்க அடைய போறீங்க. தொடர்ச்சியா ஓடுறதுக்கு ஒரு புதிய பலத்தை பெற்றுக்கொள்ளுங்க. புதிய ஒரு ஸ்டார்டிங்க, ஒரு ஆரம்பத்தை ஆரம்பிங்க. அதை முடிச்சு கொடுக்கறதே கர்த்தருடைய வேலை. ஆமென். நிச்சயமாகவே தேவன் உங்களோடு கூட இருப்பார். ஒரு வேகத்தை கொடுக்க போகிறார். எழும்பி எழும்பி பிரகாசிங்க. தேவன் உங்களை தட்டி எழுப்புகிறார். ஆமென். May God bless you. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிக்கிறார். ஆமென்.